நற்பவி வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது அகத்தியர் பாதம். இந்த அகத்தியர் பாதம் எங்கே இருக்கிறது? இளஞ்சி முருகன் கோயிலுக்கு போகும் வழியில் ஒரு தரைப்பாலம் வரும். அதோட இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு போட்டு இப்படி வச்சுருப்பாங்க. அகத்தியரோட பாதம். அகத்தியர் பாதம் இங்கே எப்படி வந்துச்சு? இளஞ்சி கோயிலில் இருக்கிற அந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இழுவாக ஈஸ்வரர். இழுவாகங்கிறது சமஸ்கிருதம். அதுக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா வெண் மணல்னு அர்த்தம். வெண் மணலால் செய்யப்பட்ட லிங்கம் பிரஷ்டை அங்கே செய்யப்பட்டது அகத்தியரால். இது ஒரு பெரிய வரலாறே உண்டு. குற்றாலத்தில் இருக்கிற அந்த ஈஸ்வரர் மேலே திருமாலாக இருப்பார். அதை மாற்றுறதுக்காக லிங்கம் ரெடி பண்ணுவாங்க. அதை வந்து மாற்றுறதுக்காக சிவபெருமானால் அகத்தியர் அங்கே அருளிக்கப்படுவார். இதை பார்க்குற மாதிரி அதுதான் அவருடைய பாதம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகத்தியரோட பாதம் இருக்குது. இது வந்து ஒரு வரலாற்று சுவடு மாதிரி அகத்தியர் இங்கே வந்துட்டு போனது இருந்ததெல்லாம் இந்த இடத்துல ஓலைச்சுவடிலாம் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இது செவிலி செய்தி. இந்த இடத்த நம்மளுக்கு குற்றாலத்தில் தர்மராஜன் அண்ணன் நம்மளை அழைச்சிட்டு போனாங்க. அவங்க மூலியமாக இளஞ்சி முருகனை வழிபடுற பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சது. நன்றி, வணக்கம். நற்பவி.